Praise the Lord. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கட்டுமா? சகரியாவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ நான் வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன். ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன். அவர் வருவாருங்க, உங்கள் கூட வந்து வாசம் பண்ணுவார். உங்கள் காரியத்தில் அவர் வாசம் பண்ணுவார். உங்கள் பிஸ்னஸில் வாசம் பண்ணுவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாசம் பண்ணுவார். அவர் வந்து உங்கள் நடுவில் நான் வாசம் பண்ணுவேன், இதோ நான் வந்து உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். கவலையே படாதீங்க. அவர் வந்து உங்கள் நடுவில் அவர் வாசம் பண்ணுவார். உங்கள் நடுவில் அவர் தங்கி தாபரிப்பார். உங்கள் மத்தியில் அவர் இருப்பார். உங்கள் மத்தியில் அவர் நடத்துவார். உங்கள் நடுவில் அவர் தங்கி அவர் வாசம் பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால நீங்கள் பயப்படாதீங்க. அவர் வந்து உங்கள் நடுவில் அவர் வாசம் பண்ணுவார். உங்கள் வீட்டில் தங்கியிருப்பார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தங்கியிருப்பார். உங்கள் பிஸ்னஸில், உங்களுடைய எல்லா காரியத்தில் அவர் வந்து வாசம் பண்ணுவார். அவர் தங்கியிருப்பார். தைரியமாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்கள் நடுவில் நீர் வந்து வாசம் பண்ணும், தங்கீரும். அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ரகாலாமா துட்டான் தாலாமா சியா. கர்த்தர் கூட இருந்து நடத்தும், அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவர் உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுவார். ஆமென். Praise the Lord.